தினம் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய் இனிமே கண்ணிட்டு கடல் எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடல் எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு சட்டமன்றத்தில் நான் ஒரு கருத்தை பேசிக்கிட்ட பொழுது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றத்துறை தலைவராக இருந்தார் அவர் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து நகரப் பேருந்துகளிலும் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம் என்று வெளியிட்டார் ஆனால் தமிழகத்தில் பெரும்பாலான நகரங்களிலும் கிராமங்களிலும் இயங்குகின்ற நகரப் பேருந்துகள் முன் பேருந்துடைய முன்புறமும் பின்புறமும் பிங்க் கலர் பெயிண்ட் அடித்த அந்த பேருந்தில் பெண்கள் பயணம் செய்தால் கட்டணம் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம் என்று அவர்கள் அந்த பஸ்ஸை இயக்கி கொண்டிருக்கின்றார்கள் அந்த கருத்தை நான் வெளியிட்டேன் சட்டமன்றத்திலே பேசினேன் அப்பொழுது இதே போக்குவரத்துறை அமைச்சர் அப்படியெல்லாம் இல்லை போன முறை நான் பேசினேன் அப்படியெல்லாம் இல்லை வாங்க நீங்கள் போய் நேரில் பார்க்கலாம் அனைத்து நகர பேருந்துகளிலும் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் ஏறி பயணம் செய்யலாம்னு சொன்னார் ஆனால் இன்றைக்கி நிலைமை அப்படியே இருக்குது சட்டமன்றத்திலே தவறான கருத்து தான் பதி வைக்கிறார் அதோடு இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பல பேருந்துகளும் நிறுத்தப்பட்டு விட்டன அதோடு நகர பேருந்துகள் பல நடைகள் நிறுத்தப்பட்டுள்ளன இயங்குகின்ற நடை நிறுத்தப்பட்டுகின்றன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பத்து ஆண்டில் சுமார் பதினைந்தாயிரம் பேருந்துகள் நாங்கள் புதிதாக வாங்கி இயக்கியிருக்கின்றோம் எல்லா குறிப்பு இருக்குது சட்டமன்றத்திலே அவர் மறைக்கவே முடியாது ஆனால் விடியா திமுக அரசு பொறுப்பேற்று கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் நெருங்கி கொண்டிருக்கின்றன இந்த மூன்று ஆண்டுகளிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு டீசல் பேருந்து வாங்குவதாக அறிவித்தாங்க ஐநூறு மின்சார பேருந்து அறிவித்தாங்க அதையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு பிஎஸ் எஸ் சிக்ஸ் பேருந்து வாங்குவதாக அறிவிச்சாங்க ஐநூறு மின்சார பேருந்து வாங்குதாச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் இது எல்லாம் போக்குவரத்து மானிய கோரிக்கையில் இடம்பெற்ற செய்தி தான் இது எதுவும் மறைக்க முடியாது அந்த மந்திரி இதே தான் மூ ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு மூவாயிரத்தி இரநூத்தி மூணு பேருந்து வாங்குவதாக டீசல் பேருந்து வாங்குவதாகவும் ஐநூறு மின்சார பேருந்து குறிப்பிட்டிருக்காங்க இது வரைக்கும் ஒரு நூறு டீசல் பேருந்து வாங்குவது தான் எங்களுக்கு கிடைத்த செய்தி ஒவ்வொரு ஆண்டும் விடியா திமுக அரசு போக்குவரத்து மானிய கோரிக்கை புத்தகத்தில் இடம்பெற்ற செய்தி தான் அதை சொன்னேன் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாண்பு அம்மா மறைவுக்கு பிறகு கிட்டத்தட்ட என்னுடைய அரசு மூவாயிரத்து நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒரு பேருந்தும் நான் வாங்கியிருக்கிறோம் அம்மா மறைவுக்கு பிறகு அதுக்கு முந்தி கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரத்தி எழுநூறு பேருந்து என்னை வாங்கியிருக்கிறோம் மொத்தம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பதினைந்தாயிரம் புதிய பேருந்திலை வாங்கி இயக்கிய காரணத்தினால்தான் அதை வச்சுக்கிட்டு தான் இந்த இயக்கிட்டு இருக்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஜனவரி ஜூலை நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐநூற்றி பதினஞ்சு பேருந்து வாங்கியிருக்கிறோம் அக்டோபர் பதினொன்று ரெண்டாயிரத்து பதினெட்டு நானூற்றி எழுபத்தி ஒரு பேருந்து ஜனவரி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேருந்து மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஐநூறு பேருந்துகள் ஜூலை நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஐநூறு பேருந்து ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்போது ஐநூறு பேருந்து செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது முந்நூற்றி எழுபது பேருந்து ஜனவரி இருபத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது பேருந்துகள் மொத்தம் மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒரு பேருந்துகள் அம்மாவுடைய அரசு வாங்கி இயக்கப்பட்டு ஆனால் இந்த அரசாங்கம் எவ்வளோ பேருந்து வாங்கி புதிதாக இயக்கப்பட்டிருப்பதை நாடறியும் பத்திரிக்கையாளர் தெரியும் ஊடக நம்பரம் தெரியும் எல்லாம் வருசு வருஷம் இந்த ஆட்சி பொறுப்பேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போக போக்குவரத்து மானிய கோரிக்கையிலையும் இதே தான் நான் சொன்னது தான் கொடுத்துருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் அதே பல்லவி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அதே பல்லவி தான் பாடியிருக்காங்க எல்லா பேருந்துகளையும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஓடிக்கிற பேருந்துகள்லாம் ஓட்ட வருஷ பேருந்து தான் இருக்குது பல பேருந்துகள் ஒழுகுது சில பேருந்துகள்லாம் டயரே சரியில்ல சிவகங்கையில் மாவ மாவட்ட ஆட்சியாளத்தினுடைய காட்ட போயிருக்காங்க பிரேக் ஷூ இல்லை லைட் இல்லை இன்றைக்கி ஓட்ட ஒரு சில பேருந்து தான் இன்றைக்கு இயக்கப்பட்டு வருகின்றது பல பேருந்து நடுவுலேயே நின்று போயிருது பயணிகளாக வெளியே நிற்கிற காட்சியெல்லாம் அவங்க ஊடகத்திலேயும் பத்திரிக்கையும் பார்த்தோம்